அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரிஷிகேஷ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலையோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலையோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்கள்ல ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே சொல்லிட்டு தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நியமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ரிஷிகேஷ் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. மூணாவது பாயிண்ட், முட்டை பிரியரா இருப்பீங்க. முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. நாலாவது பாயிண்ட், உங்க மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. எட்டாவது பாயிண்ட், ஆன்மீக சுற்றுலா புனித கோவில் யாத்திரைகள் அடிக்கடி செல்வீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினோராவது பாயிண்ட், அப்பாவுக்கு ரெண்டு பெயர் இருக்குங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது. பதிமூணாவது பாயிண்ட், அப்பா சொத்துக்கள் விரயமாகும். பதினாலாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஃபைனான்சியல் பிரச்சனைகள் இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், நீங்க குதர்க்கமா பேசுவதில் வல்லவரா இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசோட ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து தடுமாற்றமான போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், அப்பாவால ஆதாயம், அப்பாவால முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், அண்ணா அக்கா கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. இருபதாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், புத்திசாலியா இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், புத்தியா லாபம் அடைவீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், நல்ல கற்பனை திறன் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மில்க் ஸ்வீட்ஸ்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், சொந்த ஊர்லேயே அல்லது பழகுன ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. முப்பதாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், தந்திரசாலியா இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவு எடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், வாலிப வயசுல பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், மனைவி வழி சொந்தக்காரங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், பெத்த பிள்ளைகளால தலைகுனிவுகள் சந்திப்பீங்க.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் சளி தொல்லை, சைனஸ், வீசிங் மூணுல ஒன்றால் அவதிப்படுவீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பாதிப்பு உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ இல்லை ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் சோம்பேறித்தனம், அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியோ ஹெல்த் ரீதியோ ரொம்பவே கஷ்டப்படுவார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் திதித்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதித்தர்ப்பணங்கள் கொடுக்கணும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் செய்வனக்கு இருக்குங்க உங்க குடும்பத்தில். இந்த செய்வனை அப்படிங்கிறது இந்த காலத்தில் நான் சாதாரணமாக வெறும் வார்த்தையில சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்ல நிரூபிச்சு காட்டணும். அப்போ அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் என்னன்னா கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் வலி, கால் வளைச்சல் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும், உங்கள் அப்பாவுக்கும் இருக்கும். நைட்டில் வந்து லேட்டாக தாங்க தூங்குவீங்க. அப்படியே லேட்டாக தூங்கினாலும் சவுண்டு ஸ்லீப் இருக்காது, இடையில இடையில முழிப்பு வரும், கெட்ட கனவுகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகள் வரும், திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு இந்த சேவனை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. அல்லது என் மேலே தொடர்பு நம்பிக்கை வச்சு தொடர்பு கொண்டீங்கன்னா மூணே மாசத்துல நீங்களே நல்ல வித்தியாசத்தை பார்ப்பீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்களால் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் ரிஷிகேஷ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா உங்க ஜாதகத்தை வச்சு இன்னும் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.